ஆன்மாவின் பயணம், ஆடியோ 58, வாய்ஸ் சந்திரகலா. ஆன்மாவோட தேர்வு. ஒவ்வொரு ஆன்மாவும் கூட ஒரு ஒரு வாழ்க்கையும் அழகாக தேர்ந்தெடுக்குது. அந்த ஆன்மா அது சூஸ் பண்ணுது, அந்த சாய்ஸ் அதுவே தேர்ந்தெடுக்குது. ஒவ்வொரு சாய்ஸும் கூட எவ்வளவோ யோசிச்சு பல டிஸ்கஷன் பண்ணி அது வந்து தேர்வெடுக்குது. ஒவ்வொரு அந்த தேர்வால் ஆன்மா அதோட முன்னேற்றத்தையும் இன்னும் அதோட நிலை உயர்வதற்கு தான் அதெல்லாமே பிளான் பண்ணுது. இப்படி ஒவ்வொரு தேர்வு இதோட பிளானிங் சிஸ்டம் இது எல்லாமே இந்த ப்ராக்ரெஷன், கான்ஸ்டன்ட் ப்ராக்ரெஷன் எல்லாமும் கூட ஆன்மாவுக்கு அந்த கான்ஸ்டன்ட் ப்ரோக்ரெஷன் வந்து கொடுக்குது. அப்படின்னா அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்குது. ஆன்மா வந்து எப்பவும் கூட எந்த விதமான அதை வந்து பலவந்தப்படுத்துவது யாரும் கூட யாரும் செய்யலை. அதுக்கு தனக்கு தானாகவே எல்லாமே தேர்ந்தெடுக்குது. ஆன்ம நிலையில் எப்பவும் கூட எந்த ஒரு ப்ரெஷர் அப்படின்றது யாரும் கொடுப்பதில்லை. எதுவும் யாரும் அதுக்கு ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல. ஒவ்வொரு வாட்டி ஆன்மா வந்து அதோட சாய்ஸில் இந்த உடலுக்கும் உணர்வுகளுக்கும் பலவிதமான துக்கத்தை கொடுக்குற பல நிகழ்வுகள், அப்படின்னா ஒரு கஷ்டமான நிகழ்வுகள், ஒரு அசாத்தியமான ஒரு இம்பாசிபிளான நிகழ்வுகள், ஒரு ரொம்ப மோசமான நிகழ்வுகளை வந்து தேர்ந்தெடுக்குது. ஆனால் ஒரு சில நேரத்தில் ஒரு சந்தோஷமான சாய்ஸ், ஒரு சந்தோஷமான நிலைகள், ரொம்ப என்ஜாய் பண்ணுற நிலைகள், இப்படியும் அது தேர்வெடுக்குது. ஸோ இந்த ஒவ்வொரு தேர்வும் கூட கஷ்டமானாலும் துக்கமானாலும் எல்லா தேர்வுகள் கூட எதுக்கு ஆன்மா எடுக்குது அப்படின்னா, அது எல்லாமே இந்த சாய்ஸ் எதுக்குன்னா அதோட குரோத், அதோட முன்னேற்றத்துக்கு, ஆன்மாவோட முன்னேற்றத்துக்காக. அப்படின்னா நம்மோட முன்னேற்றத்துக்காக தான் நம்ம இது எல்லாமே தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்றது அழகாக புரிஞ்சுக்கணும். பயணம் தொடரும்.